உஸ்தாத், இப்போ லீஷ் புல்லிங் training க்காக நம்ம கிட்ட வந்திருக்கான். இப்போ எத்தனை நாளே இவன் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம்?
15 டேஸில் ரெடி பண்ணியிருக்கப்பா.
15 டேஸ்ல இந்த அளவுக்கு ரெடி ஆகுமா?
லீஸ் புல்லிங் மட்டும் மாற்று கிடையாதுப்பா. இந்த வித்தவுட் லீஸாக வருவான். அடா.
உஸ்தாத், இப்போ நம்ம கிட்ட கத்துக்கிட்டு நம்ம கிட்ட பண்றான்.
ஆமாம்.
இதே மாதிரி ஓனர்கிட்ட பண்ணுவானா?
ஸ்டே.
ஒருவேளை ஓனர்கிட்ட பண்ணா கூட இதை திருப்பி ரிப்பீட் பண்ண மாட்டான், அந்த ப்ராப்ளம் ரிப்பீட் ஆகாதுன்னு என்ன நிச்சயம்?
குட் கொஸ்டின்ப்பா. இப்போ நம்ம காரில் போய்கிட்டு இருக்கோம், பஞ்சர் ஆயிடுது. பஞ்சர் ஓட்டின பிறகு திருப்பி பஞ்சர் ஆகுமான்னு கேட்குறீங்க. இப்போ வந்து நம்மளுக்கு லீஸ் புல்லிங் training நம்ம கொடுத்துருக்கோம். ஓனர் அதை கண்டினியூ மெயின்டைன் பண்ணும்போது அந்த தவறை செய்ய மாட்டான். பை சான்ஸ் தவறு செஞ்சாலும் அந்த தவறை சுட்டி காட்டினா திருப்பி அந்த தவறை செய்ய மாட்டான்.
அது எப்படி சுட்டி காட்டுறது நம்ம?
இப்போ நாங்கள் வந்து நோங்கிற வேர்டை இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்கோம். கமான், நோங்கிற வேர்டை இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்கோம். அப்போ நோ சொல்லியாச்சுன்னா அவன் தவறு செய்ய மாட்டான்.
அப்ப தவறு செய்யும் போது அந்த நோன்னு சொல்ல, ஒரு வாட்டி இழுக்கும் போது நோன்னு சொன்னா அவன் திருப்பி இழுக்க மாட்டான்.
திருப்பி இழுக்க மாட்டான். இது வந்து நீ பர்மனெண்ட் சொல்ல தேவையில்லை. கொஞ்ச நாள் சொன்ன ஒரு பாடு அவனுக்கு அது எஃபெக்ட் ஆயிரும். எஃபெக்ட் ஆன ஒரு பாடு நீங்க சொல்ல தேவையில்லை. அவன் கண்டினியூவா அந்த பர்ஃபெக்ஷனோட உங்க கூட இருக்கும்.